Hello friends, welcome to Samprithi Fabrics. இப்போ நம்ம பார்க்குற sarees வந்து Linen cotton sarees. இது வந்து கட்டினா நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். இது ஆஃபீஸ் கோயர்ஸ்க்கு, டீச்சர்ஸ்க்கு இவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச ஒரு sarees. இது கலெக்ஷன் லைட் ப்ளூ கலரில் அழகான ஒயிட்டில் எம்ப்ராய்டரி பண்ணியிருக்கு. கிளிட்டரிங்காக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரீ பிடிச்சிருந்தா எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 800 ருபீஸ் இதோட ப்ரைஸு. 800 ருபீஸ் ப்ளஸ் ஒரு 50 ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். இந்த சாரீ பிடிச்சிருந்தா எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எங்களோட நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. செகண்ட் சாரீ வந்து லைட் எல்லோ, அதுலேயும் ஒயிட் எம்ப்ராய்டரி வருது. ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா கிளிட்டரிங்காக இருக்குது அந்த எம்ப்ராய்டரி. சட்டிலாக உங்களுக்கு ரொம்ப பளிச்சுன்னு இருக்காமல் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு மெசேஜ் பண்ணு, எங்களுக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். இதுலேயும் வந்து பிளெயின் ப்ளவுஸ், எல்லாத்துலேயுமே பிளெயின் ப்ளவுஸ் இருக்குது. ரொம்ப சூட்டபுளாக இருக்கும் இந்த சாரீக்கு அந்த பிளெயின் ப்ளவுஸு. அதே மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா embroidery all over the body உங்களுக்கு எம்ப்ராய்டரி வருது. டிரான்ஸ்பரண்ட்டாக அந்த அளவு டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இல்லை, லைட்டாக தான் உங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது இந்த சாரீ. நீங்கள் ஃப்ளீட் வைக்கும்போது ஒன்றுமே தெரியாது. அடுத்தது ஒரு லைட் க்ரீன் கலர். லைட் க்ரீன் கலரில் ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி கலரில் இதில் இது வந்து கலர் எம்ப்ராய்டரி. அதனால இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 850, 850 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். இதோட ஃப்ளவர்ஸ் உடம்பு ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளவர் ஒத்த ஒத்த ஃப்ளவராக வருது. அப்புறம் பார்டரில் உங்களுக்கு ஒரு 4 லேயர்ஸு ஃப்ளவர்ஸ் எம்ப்ராய்டரி வருது. நெக்ஸ்ட்டு சாரீ வந்து இதுவும் உங்களுக்கு 800 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இந்த சாரீ வந்து ஒரு லீஃப் மாதிரி எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு light bluish green colour, ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலரும். இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸும் 800 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்தது ஒரு லைட் ப்ளூ கலர், அதில் கலர் எம்ப்ராய்டரி. கலர் எம்ப்ராய்டரி வந்து 850 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. அதே மாதிரி சேம் மாடல் தான். பிளெயின் ப்ளவுஸ் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதுவும் எல்லாமே லைட் கலர்ஸ் தான். லைட் கலர்ஸில் எம்ப்ராய்டரி ரொம்ப நல்லா தெரியும். அதனால அது லைட் கலர்ஸாக செலக்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து கிரே கலர். கிரே கலரும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. கிரே வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். அதில் வந்து இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் எம்ப்ராய்டரி சேம் அதே தான். பிளெயின் ப்ளவுஸ், கைக்கு மட்டும் சின்னதாக ஒரு பார்டர் மாதிரி ப்ளவுஸ்க்கு வருது. ஒரு லைட் சில்வர் கலர் பார்டர் மாதிரி வருது. நல்லாயிருக்கு. சாரீ பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஃபுல் டே நீங்கள் கட்டிக்கலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். லினன் காட்டன் நிறைய பேருக்கு பிடிக்கும். எங்களுக்கு உடனே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறோம்.